ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நல்ல ஒரு மகிமையான காலை பொழுது நம்ம எல்லாரும் காணும் பார்க்கவும் தேவன் பாராட்டின மிகப்பெரிய அன்பு நினைத்து நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆராதனை கடந்து வந்திருக்கிறேன் எல்லா தேவ பிள்ளைகளையும் தேவன் தாமே அபரிதமாய் அபரிதமாய் தேவன் ஆசீர்வதிப்பார். ஆமென். பரலோகம் மனிதனுக்கு கொடுத்த காலங்கள் பேசுவதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென். இப்போ நம்ம எதை நோக்கி போகிறோம்? பரலோகம் சொன்ன ஒரு மூணு காரியத்தை சொல்லி நான் ஜெபம் பண்ணிக்க ஜெபம் பண்ண போறேன். வாசிக்க கேட்கலாம். நூற்றி ஏழாம் சங்கீதம் அதனுடைய முப்பதாவது வசனத்தை வாசிக்கிறான். நூற்றி ஏழாம் சங்கீதம் அதனுடைய முப்பதாவது வசனம். பரலோகம் நமக்கு கொடுத்திருக்கிற ஆமை பேர் என்னதுன்னு பாத்துருவோம்.
அமைதல் உண்டானது அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள்.
அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள்.
நாங்கள் நாடின துறைமுகத்தில்
நாங்கள் நாடின துறைமுகத்தில் அவைகள் எங்களை கொண்டு வந்து சேர்க்கிறார்.
கொண்டு வந்து சேர்க்கிறார்.
பரலோகம் அவன் கொடுத்த பேர் என்னது மனுஷனுக்கு? பரலோகம் கொடுத்த பேர் என்னது? நாடின துறைமுகம். அல்லேலூயா. பரலோகம் கொடுத்த பேர் என்னது? நாடின துறைமுகம். கையை வைத்து ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒரு புள்ள ஸ்தோத்திரம் ஒரு ரூபாய் கொண்டுட்டு கடைக்கு போகுது. அந்த கடைக்காரர் சொல்லுது, சார் எனக்கு அந்த பிங்க் கலர் முட்டாய் கொடுங்கன்னு. அந்த பிங்க் கலர் வாங்கிட்டு சொல்லுது, நோ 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 நோ, எனக்கு அந்த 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 ரெட் கலர் சாக்லேட் கொடுங்கன்னு. அதை வாங்கிட்டு சொல்லுது, இது வேண்டாம், எனக்கு அந்த கிரீன் கலர் கொடுங்கன்னு. அந்த பிள்ளை அந்த சொல்ல வாங்கிட்டு போற, இது வேண்டாம் இது வேண்டாம், எனக்கு அந்த எல்லோ கலர் கொடுங்கன்னு. அல்லேலூயா. ஆமே அந்த கடைக்காரர் சொல்றாரு, ஆமே ஸ்தோத்திரம் பேபி, ஆமே பிள்ளை குழந்தை, ஒரு காரியத்தை நீ கவனிக்கணும். உன் கையில இருக்கிறது எவ்வளவு? ஒரே ஒரு ரூபா. ஸ்தோத்திரம். இந்த ஒரு ரூபாயில நீ எதையாவது ஒண்ணு என்ன செய்ய முடியும்? ஆஹ் என்பது போல அது நம்ம கொடுத்திருக்கிற இந்த ஒரே ஒரு வாழ்க்கையில எதையாவது ஒன்னத்தான் வாங்க முடியும். ஒண்ணு பரலோகத்தை, இல்லாட்டினா பாதாளத்தை. கையை வைக்காமேனா அதை கொடுத்திருக்கிற இந்த ஒரு ஜீவிதத்துல நீ எதை வாங்கணும்? ஒண்ணு பரலோகத்தை வாங்கணும், இல்லாட்டினா பாதாளத்தை வாங்கணும். இந்த ஒத்த ஆயுஷ்காலத்தை வச்சுட்டு எல்லாத்தையும் சாதிக்கணும், எல்லாரும் போல வாழணும், எல்லாரும் போல ஜீவிக்கணும்னா அது ஜீவிதத்துல ஒரு காலம் என்ன செய்யாது? உம் நடக்காது. ஆமென், அல்லேலூயா. ஒத்த ஒரு ஜீவிதத்துல நீ அவனை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, நாடின துறைமுகம். ஆமே நாம பரலோகத்துக்கு பைபிள் சொன்ன பேர் என்னது? நாடின துறைமுகம். கையை உயர்த்தி அல்லேலூயா. இந்த கப்பல் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது? இந்த கப்பல் எதை நோக்கி போகுது? ஆஹ் இந்த கப்பல் நாடின துறைமுகத்தை நோக்கி போகுது. ஆமேனா. இந்த கப்பலுக்கு சேதம் வந்தாச்சு. ஆமா, இந்த கப்பல் இனி சில ஆமை காலங்களுக்குள்ள ஆமை தோற்ற உலகங்கள் கப்பல் ஆமை மூழ்க போகுது. அதுல விசுவாச யாத்திரை செய்கிறவங்க மட்டும் நாடின துறைமுகத்துக்கு போவாங்க. கையை வைத்தி ஆமென், அல்லேலூயா. ஆஹ் அதுல நீங்க ஆஹ் அந்த நூற்றி ஏழாம் சங்கீதத்தை நீங்க நாற்பது நாற்பத்தி நாலு அஞ்சு வசனங்கள் அதை நீங்க உன்னிச்சு கவனிச்சீங்கன்னா, கடலிலே தொழில் செய்கிறவர்கள், கப்பலிலே யாத்திரை செய்கிறவர்கள், அதுல பிரயாசப்படுகிறவர்கள் அப்படின்னு எல்லாம் ஆறாம் வசனத்திலிருந்து ஆமை தோற்றம் அப்படியே எழுத ஆரம்பிச்சிருக்கும். ஆமென்.
ஆமே, பரலோகம் நம்ம கொடுக்கிற பேர் என்னது? நாடின துறைமுகம். ஆமே, இதுக்குள்ள நிறைய ஆமை தோத்திரம் எதிர்காற்றுகள், இதுல ஆமை தோத்திரம் தடை காற்றுகள், இதுல ஈரோ குளிதோன் காற்றுகள் எல்லாம் இதுல வருது. ஆமேனா? ஆமே. மற்ற இருபது அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா? என்ன காற்று தம்பி? எதிர்காற்று. என்ன காற்று? எதிர்காற்று. பைபிளை எடுக்காத, வேத வாசிக்காத, நீ பைபிளை தூக்கிட்டு போகாத, நீ ரட்சிக்கப்படாத, அப்படி நீ எங்க கைதட்டுற கூட்டத்துக்கு நீ போகாத, ஆமை நீ தேவனை உயர்த்தாத, ஆராதிக்காதன்னு எதிர்க்கிற ஒரு காற்று. ஆமே, ஐயோ வைத்திய ஆமென் சொல்லுங்க. இந்த கப்பல் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது? நாடின துறைமுகத்தை பார்த்து போகுது. இதுல எதிர்க்கிறவர்கள் ஆமை இதுக்குள்ள இருக்காங்க. இதுக்குள்ள இருந்து எதிர்க்கிறவங்க இந்த கப்பலுக்குள்ள இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, சூதாட்டக்காரங்க இருக்காங்க, களியாட்டக்காரங்க இருக்காங்க, பரியாசக்காரங்க இருக்காங்க. ஐயோ வைத்திய ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமை, இதுல நிந்திக்கிறவங்க இருக்காங்க, ஆமை எதிர்க்கிறவங்க இருக்காங்க. ஐயோ வைத்திய ஆமென். கவனிங்க, ஆமை எதிர்காற்று வீசுது, எதிர்காற்று. அதனால அவருடைய ஏழாம் வசனத்துல அவை தடை காற்றுகள், தடை பண்ணுகிறவங்க அதுக்குள்ள இருக்காங்க. ஆமீனா. பதினாலாம் வசனத்துல ஈரோ கிளிதோன் என்னும் கொடுங்காற்று. ஆமென் சொல்லுங்க. ஈரோ கிளிதோன் என்னும் வீசுது. கையை வைத்தாம சொல்லுங்க. அப்ப இந்த காற்றுகள் ஒண்ணு எதிர்காற்று வீசுது, ஒண்ணு தாமே தோத்திர தடை காற்று வீசுது, இன்னொன்னு தோத்திர கொடுங்காற்று வீசுது. ஆனாலும் இந்த கப்பல் எங்க போகுது? நாடின துறைமுகத்தை நோக்கி போகுது. கை வைத்தாம தேவ ஜனமே, உனக்கு பரலோகம் கொடுத்த ஆமை தோத்திர அந்த வாய்ப்பை நீ என்ன கவச்சாலும் இழந்து போயிடக்கூடாது. என்ன வந்தாலும் அதை நஷ்டப்படக்கூடாது. எதிர்க்கிறவங்க எழும்புவாங்க, பிரச்சனை உண்டாக்குறவங்க எழுப்புவாங்க, காயப்படுத்துறவங்க எழும்புவாங்க, அவை தகர்க்கிறவங்க எழும்புவாங்க. ஆனாலும் அவை தோத்திர பயணம் எதை நோக்கி? இந்த பாருங்க, நான் உங்களை வெறுக்கலாம், நான் உங்களை நிந்திக்கலாம், நான் ஒருவேளை உங்களை கைவிடலாம், ஆமை தோத்திர நான் உங்கள்கிட்ட வேற்று ஆமை காரியங்களை சொல்லலாம், உங்களை பிடிக்காம வெளியில ஒண்ணு பேசலாம், உள்ள ஒண்ணு பேசலாம், பக்கத்து வீட்டுல ஒண்ணு பேசலாம், ஏத்த வீட்டுல ஒண்ணு பேசலாம். ஆனா ஒண்ணே ஒண்ணு, ஆமை என்னை நாடின துறைமுகத்துக்கு என்னை கொண்டு போகிறார்களே எங்க அப்பே, ஆமே என்னை கொண்டு போகிற என் தகப்பன் இருக்கிறார் இல்லையா, அவர் எதிலையுமே என்னை விட்டு கொடுக்கவே மாட்டார். அவர் அருகாமையிலே என்னை வைத்துக் கொள்ளுவார். அவர் செல்ல பிள்ளையா என்னை நடத்துவார். எத்தனை காற்றுகள் வீசினாலும் நீ போறது எதை நோக்கி? நாடின துறைமுகத்தை நோக்கி. கெட்ட வார்த்தை பேசுறாங்களே பேசட்டும், உன்னை எதிர்க்கிறாங்களே எதிர்க்கட்டும், மாமே உன்னை குறிச்சு தீமையை சொல்றாங்களே சொல்லட்டும், ஆனா உன்னை நிந்திக்கிறாங்களே நிந்திக்கட்டுங்கிற. ஆனா உன்னுடைய ஓட்டம் எதை நோக்கியா இருக்கணும்? அவன் நாடின துறைமுகத்தை நோக்கி. ஐயோ ஆமே. அந்த கொலம்பஸ் அதுக்கப்புறம் அவர் நாடுகளை கண்டுபிடிக்க போறார் இல்லையா? நாடுகளை கண்டுபிடிக்க போகும்போது அந்த தோத்திரம் அந்த இங்கிலாந்தினுடைய அந்த மகாராணிக்கு பெர்மிஷன் வாங்கி போறாரு. எல்லாருக்கும் அந்த சிசிங்கிற அந்த அந்த கப்பல் அந்த கடல் வியாதி உங்களை தொத்திக் கொள்ளுது.
எல்லாரும் மரிக்கிறாங்க. ஆனா அவர் அந்த துறைமுகத்துக்கு போறாரு. போற வழியில ஒருத்தன் சொல்றான், சார் கரைக்கு போகணும்னா நம்ம செத்து போயிடுவோம், கரைக்கு போகணும்னா நம்ம நம்ம இந்த வியாதி நம்மளையும் கொன்றும், எல்லாரும் நம்ம கூட வந்து எல்லாரும் மரிச்சு போனாங்க, நம்ம கூட வந்து எல்லாரும் செத்து போனாங்க, பட் நாம தப்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு அவர் சொன்னார், அதோ ஆமை கரையை பாரு, ஆமை கரையை பாரு, கரையை பாரு. ஆமே, இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஆமே, அதுக்கு மேல கலங்கின தண்ணி வருது, அதுக்கு மேல வேஸ்ட் பாக்ஸ், ஆமே வேஸ்டான அந்த பிளாஸ்டிக் பாத்திரங்கள் அங்க நிறைய அப்படி மிதந்து வருது. ஐயா வைத்தியாமேனா, இது எதை காட்டுது தெரியுமா? ஆமா, இந்த கப்பல் ஒரு துறைமுகத்தை போய் சேர போகுதுன்னு காட்டுது. ஆமே, அல்ல கவனிங்க, கலக்கமும் எதிர்காத்து வீசும் போது நீ ஒன்ன தெரியணும், சீக்கிரமா நான் எங்க போறேன்? ஆஹ் மறுகரைக்கு போக போறேன். என்னுடைய கரை எனக்கு என்ன செய்யுது? எனக்கு தெரியுது. ஆமே, என் கரையை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால பயப்பட வேண்டாம். இந்த கலக்கம் அவன் எதையோ அவன் மேல காட்டுது. இந்த கலக்கம், இந்த செதறல்கள் எதையோ ஒண்ணு காட்டுது. கைய வைக்காமே, என்ன வந்தாலும் இனி போக போறது நாடின துறைமுகத்திற்கு. ஆமே, நூத்தி நாற்பது கோடி ஜனத்தை அவன் சுமந்து கொண்டு ஒரு கப்பல் என்ன செய்யுது? ஐயோ கொஞ்சம் நீங்களும் பேசுங்களேன். ஆனா நூத்தி நாற்பது கோடி வரை சுமந்து கொண்டு ஒரு கப்பல் போகுது. ஆமே, அல்லேலூயா. அது எதை நோக்கி போகுது? நாடின துறைமுகத்தை நோக்கி. பதினெட்டாம் வசனம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதினெட்டாம் வசனத்தை மட்டும் வாசியாருன்னு.
மேலும் பெருங்காற்று மழையில்
மேலும் பெருங்காற்று மழையிலும் நாங்கள் மிகவும் அடிபட்டபடியினால்
நாங்கள் மிகவும் அடிபட்டபடியினால் மறுநாளில் சில சரக்குகளை
சில சரக்குகளை
சரக்குகளை கடலில் ஏற்றினார்கள்.
கடலிலே எறிந்தார்கள்.
செய்தார்கள்.
கையை வைக்காமே சகோதரா, ஆமே, என்னை கேட்கிற தேவஜனமே, ஒரு காரியத்தை மாமே எழுதி வைக்கணும்னு இருதயத்துல எங்கேயாவது எழுதி வச்சுக்கணும். ஆமே, வாழ்க்கை ஆமே போகிறோம். அவங்க கொண்டு போன தானியங்கள், அவங்க வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொண்டு போன சரக்குகள், அது எல்லாத்தையும் எங்க தூக்கி எறிகிறாங்க? கடல்ல தூக்கி எறிகிறாங்க. கையை வைக்காமேனா, ஹல்லேலூயா. வாழ்க்கை, என் வாழ்க்கை அவன் சரக்குகளை விட, வணிக அவன் வியாபாரம், அவன் ஸ்தோத்திரம், அந்த தானியங்களை விட வாழ்க்கை ரொம்ப முக்கியமாமே. எதுக்காக எல்லாத்தையும் உள்ள போடுறாங்க? நாங்க தப்பி பிழைக்கணுங்கிறதுக்காக, நாங்க தப்பி வெளியே வரணுங்கிறதுக்காக. அவங்க ஆயுசு காலம் முழுவதும் சம்பாதிச்சத, ஆயுசு காலம் முழுவதும் அவங்க ஓடி சம்பாதிச்சத இப்ப தூக்கி எங்க போடுறாங்க? ஆஹ் அப்ப எது முக்கியம்? ஆஹ் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. எது ரொம்ப முக்கியம்? வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உலக சம்பாத்தியம், உலக பொருள், ஐஸ்வர்யம், உலகத்தினுடைய மேன்மை, இது எல்லாத்தையும் நீ தேடி போனா இந்த நாடின துறைமுகத்தை கைவிட்டு போவாய். எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வாழ்க்கையை பற்றி பிடிக்கிறாங்க. கை வைக்காம நான் சொன்னது மனசலாச்சா? ஆமே, ஹல்லேலூயா. தேவஜனமே, தேவஜனமே, இந்த காரியத்தை நல்லா கவனிக்கணும். வாழ்க்கை ரொம்ப முக்கியமாக்கும். ஒருவேளை உலகத்துல ஒண்ணு பிடிக்க போறேன்னு வாழ்க்கை இழந்துடக்கூடாது. எனக்கு எல்லாம் வேணும், வாழ்க்கை இழந்துடக்கூடாது. ஆமே, நான் எல்லாம் சம்பாதிக்கணும், வாழ்க்கை இழந்துடக்கூடாது.
எது இல்லைன்னாலும் அவனை நீ திருப்பி எடுக்கலாம். ஆனா வாழ்க்கை திருப்பி என்ன செய்ய முடியாது, ஜீவிதத்தை திருப்பி எடுக்க முடியாது. ஆமே. எல்லா காற்றுகளும் எதை நோக்கி வீசுது? என்னை நோக்கின்னு சொல்ல தெரியல பாருங்க. என்னை நோக்கினா என்ன வீசுது? ஆமே. அதனால நான் எங்க போய்கிட்டு இருக்கிறேன்? அப்போ எதை நோக்கி போறோம்? நாடின துறைமுகத்தை நோக்கி போறோம். ஆமே. அப்போ இந்த யாத்திரையில என்ன, இந்த துறைமுகத்துல என்னெல்லாம் நம்ம நோக்கி வீசுது? எதிர்காற்று வீசும் போது, என் படகு மூழ்கும் போது எதிர்காற்று வீசுது. அவன் அடுத்து தடை பண்ணுகிற காற்று, அவன் நீ செய்யாத, அவன் தடுக்கிற ஒரு கூட்டம், இதை பண்ணாத தடுக்கிற ஒரு கூட்டம், அதை பேசாத தடுக்கிற ஒரு கூட்டம். அவன் எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி அதுக்கு பிற்பாடு உன் மேல வீசுது. அவன் தொத்துற ஹீரோ குளிடோன் காற்று. அவன் நல்லா கவனிங்க, அந்த காற்று உனக்கு விரோதமா வீசும் போது இவங்க நினைச்சாங்க எல்லாத்தையும் கொண்டு போயிடலான்னு. ஆனா பதினெட்டாம் வசனம் வரும்போது எல்லாத்தையும் தூக்கி என்ன போடுறாங்க? கடல்ல போடுறாங்க. கை வைக்காமே. வாழ்க்கை ரொம்ப முக்கிய சகோதரா. அவன் சம்பாதிக்கிறது இங்க இல்ல. அவன் ஒருவேளை அவன் எதை உண்டு வேணாலும் வாழ்ந்துடலாம், எதை உடுத்து வேணாலும் வாழ்ந்துடலாம், அவன் எப்படி வேணாலும் ஜீவிச்சிடலாம். பட் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். இல்லையா? இந்த ஆமே ஸ்தோத்திரம். இந்த யாத்திரையில அவன் இந்த அவன் நாடின துறைமுகத்தை நோக்கி போகும்போது அவன் நீ தன் வாழ்க்கையை ஸ்தோத்திரம் ஒண்ணு சரி திரும்பி பார்க்கணும். அவன் எல்லாத்த விட எது முக்கியம்? எல்லாத்த விட எது முக்கியம்? அவன் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். கை வைக்காமே. எது ரொம்ப முக்கியம்? ஜீவிதம் ரொம்ப முக்கியம். ஐயா வைக்காம சொல்லுங்க. அல்லேலூயாவா. அவன் இந்த நாடின துறைமுகத்தை நோக்கி போறதுல எதிர்காற்று வீசும் போது, தடை பண்ணுகிற காற்று வீசும் போது, அவ தோத்திரம், அதுக்கு எதிரே அவன் கடுங்காற்று வீசும் போது, அதுக்கு எதிரே கொடுங்காற்று வீசும் போது வாழ்க்கையை ரொம்ப கட்டியா பிடிக்கணும். கையை வைக்காம பிள்ளைகளுக்கு வாழ கற்றுக் கொடுக்கணும். கையை வைக்காம. ஆஹ் ஏன்னா காலங்கள் என்ன செய்து சிலவைகளை காண்பித்துக் கொடுத்தது. வாசிக்கலாம் ஒரே ஒரு வசனத்தை, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆஹ்
நம்முடைய வீடு அழிந்து போன
பூமியின் கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு.
தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு.
ஐயா உயர்த்தியாமே. அல்லேலூயா. இரண்டாம் வசனத்தை வாசிக்குது சார்.
ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து
ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து
நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்துக் கொள்ள
நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்துக் கொள்ள
மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்கிறோம்.
மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிற. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, கொரிந்து பட்டணத்தாருக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும். கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு அவன் அநேக வார்த்தை, அநேக லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரியும். கை வைக்காம. ஏன்னா கொரிந்து பட்டணம் ஒரு வியாபார ஸ்தலம். கொரிந்து பட்டணம் அது ஒரு என்ன சொல்லலாம், ஒரு கடலோரத்துல நிறைய ஸ்பைசஸ், நிறைய வியாபாரம் செய்கிற இடம். வெளி வெளியூர்ல வெளிநாடுகளிலிருந்து அவன் அஞ்சு மாசம் ஆறு மாசம் கப்பல் யாத்திரை பண்ணி இந்த வருஷங்கள் தங்கி இருந்து போற இடம் எது? கொரிந்து பட்டணம். ஆமே, அந்த கொரிந்து பட்டணத்து ஜனங்கள் பவுலுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. பவுலே, நாங்க இப்ப வீடுகளை விட்டு எதுல குடியிருக்கோம்? கூடாரங்கள்ல குடியிருக்கோம். அதனால நாங்க கூடாரத்துல இருக்கும்போது காற்றுகள் வந்து என்ன செய்யுது? இந்த பாருங்க, இங்கே காற்று அடிக்குது. கடலோரத்துல எப்படி இருக்கும்? ஆஹ் அப்போ நாங்க கூடாரங்களை விட்டு இப்ப நாங்க எங்க குடியிருக்கிறோம்? அவங்க அவன் வியாபாரம் செய்த இடம் அது, கை வைத்தாமே. ஆனா அங்க வீடுகள்ல இருக்கிறவங்க எல்லாம் விபச்சார தொழிலுக்கு இழுக்கிறாங்க. ஒன்று கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல நீங்க வாசித்தீங்கன்னா அங்க அவன் கொரிந்தியருக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று அறிகிறேன். அது யார் சொல்றா? அவன் ஒன்று கொரிந்தியர் அஞ்சு ஒண்ணுல அவன் பவுல் சொல்றாரு. ஸ்தோத்திரம். பவுலுக்கு இவங்க லெட்டர் எழுதுறாங்க, சார் நாங்க நாங்க எங்க இருக்கோம் இப்போ? எங்க இருக்கோம் நாங்க? அவன் தோத்திரம் கூடாரங்கள்ல இருக்கோம். அவங்க கேட்கிறாங்க, நாங்க கூடாரம் எங்க வீடுகளை விட்டுட்டு நாங்க ஏன் கூடாரத்துல இருக்கணும் அப்படின்னு பவுல் பவுல் சொல்றாரு. அந்த வீடுகளுக்குள்ள விபச்சாரம் செய்கிறவர்கள், விபச்சார தொழில் செய்கிறவங்க அந்த வந்து எங்களை இழுக்கிறார்கள், எங்களை சிறுமைப்படுத்துறாங்க, எங்களை வேதனைப்படுத்துறாங்க. அதனால நீங்க வீடுகளை விட்டுட்டு எங்க தங்கிருங்க? கூடாரங்களிலே தங்கி இருங்கள். கையை உயர்த்தி அல்லேலூயா. இந்த கூடாரத்துல குடியிருக்கிறாங்க. அப்பதான் சொல்றாங்க, கூடாரத்துல எங்களால இருக்க முடியல. இங்கே என்ன வருது? காற்றுகள் வந்து இந்த கூடாரங்களை பெயர்த்து கொண்டு போகுது. அப்ப பவுலை பார்த்து வேதனைப்படும் போது அவங்க சொல்றாங்க, அவங்க பவுல பவுல் சொல்றான், வேதனைப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம், இங்க வீடு இல்லைன்னு சங்கடப்பட வேண்டாம், இங்க ஒரு நல்ல வீடு இல்லைன்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம். ஆமை கைகளால கட்டப்படாத ஆமை ஒரு கை வேலை இல்லாத ஒரு வீடு நமக்கு. கவனிங்க, இப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட காலம் என்னது? இது என்ன காலம்? வேதனை பரலோகம் கொடுத்தது. அந்த பேர் என்னது? ஹல்லேலூயா. கைகளால கட்டப்படாத ராஜ்யம், கல்வேலை கைவேலை அல்லாத ராஜ்யம். அவங்க இங்க எல்லாரும் பாவத்துக்கு தானே அவன் இழுக்கிறாங்க. கொரிந்து பட்டணத்துல பாவம் நடமாடுது, கொரிந்து பட்டணத்துல பாவம் பிடிக்குது. ஆனால் அவங்க பவுலை பார்த்து சொல்றாங்க, பவுலே நாங்க என்ன செய்யணும்னு தெரியாது. அங்க அநேகர் அவன் தொட்டில தங்கி இருந்து ஆறு மாசம் ஏழு மாசம் அவங்க தங்கி இருக்கிற இடத்துல பாவம் உண்டாகுது. அதனால பாவத்துக்கு விலகி நீங்க கூடாரத்துல போயிருங்க, கூடாரத்துல எங்களை காற்று விடுங்க, நாங்க இப்ப என்ன பண்றது? அதை சொன்னா நீங்க பயப்பட வேண்டாம். ஏனென்றால் இந்த வீடு அழியும் போது, இந்த வீடு நம்மளை விட்டு மாறும் போது கைவேலை அல்லாத ஒரு வீடு. ஆமென்.
நமக்கு ஆயத்தமா இருக்கிறது. அல்லேலூயா. பூமியில வீடு இல்லைன்னு கலங்க வேண்டாம். இல்ல இருக்க வீட டெக்கரேஷன் பண்ண முடியலன்னு கலங்க வேண்டாம். இல்லன்னா அங்க எப்படி வாழ போறோம்னு கலங்க வேண்டாம். இல்ல நாங்க எப்படி ஜீவிக்க போறோம்னு கலங்க வேண்டாம். ஏனென்றால் நீங்க உங்களை அவன் வாழ்க்கையை காத்து கொண்டதுனால, ஜீவிதத்தை காத்து கொண்டதுனால, காற்றுகள் எந்த பக்கம் இருந்து வேணாலும் வீசலாம். உங்க கூடாரத்தை பெயர்க்கலாம். உங்க வாழ்க்கையை தகர்க்கும்படி அவன் காற்றுகள் வீச ஆரம்பிக்கலாம். ஆனாலும் பயப்பட வேண்டாம். கைவேலை அல்லாத ஒரு வீடு நமக்கு உண்டு. ஆமென். இல்ல நாங்க இங்க மத்தவங்கள மாதிரி வாழணும், அவங்கள போல நாங்க ஜீவிக்கணும், அவங்கள போல நாங்க நடக்கணும் அப்படின்னா முன்னமே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நடக்கும்போது ஒரு நினைவு வரணும், நான் ஒரு நேரம் நடந்து போறேன். உட்காரும்போது தெரியணும் ஒரு ஆந்த உட்கார்ந்து இருக்கேன். நான் தூங்கும்போது தெரியணும்னா அந்த குருவி போல என் வாழ்க்கை. ஆமே. ஆனா ஆயிரம் வருஷம் கைவேலை அல்லாத ஒரு வீட்டுக்கு நம்ம போக போறோம். ஆமா, அல்லேலூயா. ஒரு அம்மா ஓடி வந்து சொல்லிச்சு, பாஸ்டர் எனக்கு பரலோகத்துல எனக்கு இடம் இல்லைன்னு பரவாயில்ல, தூப்புக்காரியாவது என்னை ஆண்டவர் சொல்லி என்ன செய்யுங்க, தூப்புக்காரியவாவது என்னை வைக்க சொல்லுங்க. நான் சொன்னேன், வாட்ச்மேனாவது என்னைய வைக்கிறதுக்காக நீங்க என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்றது புரியுதா? சிலருடைய ஜெபம் அப்படித்தானே. ஏன்னா நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஏன்னா நான் இங்க அநியாயமா வாழ்றேன், வாழ்க்கையை காத்துக்கொள்ளல, ஜீவிதத்தை காத்துக்கொள்ளல. அதனால என் நினைவு என்ன தெரியுமா, நான் போய் பாருங்க, அது அந்த நினைவு தான். எங்க போனாலும் வேலை. அங்க பகலும் இல்ல இரவும் இல்லை, அங்க ஆனந்தம் இல்லை பெண்ணந்தும் இல்லை, பசியும் இல்லை தாகமும் இல்லை. பிறகு வேலை? என் நேரம் அவரோடு கூட இருக்க போகிறோம். ஐயா வைத்தியாமே, அந்த ராஜ்யத்தை அடைகிறதுக்கு மூணு காரியம் செய்யணும். அந்த ராஜ்யத்தை அடைகிறதுக்கு மூணு காரியம் செய்யணும். அல்லேலூயா. நான் சொல்றது மனசிலாகுதா? அந்த ராஜ்யத்தை அடையணும்னா இந்த உலகத்தினுடைய இச்சைகளுக்கு தப்பணும். சொல்லுங்க, உலகத்தின் இச்சைகளுக்கு தப்பணும். எல்லாம் இழுத்து போட்டு நானும் உட்கார போட்டு இல்ல பயங்கரமா ஆவியில நிறைய அந்நிய பாஷை பேசுறேன்னா இச்சைக்கு தப்பாம நீ ஆராதனை செய்யும் போது பரலோக ராஜ்யம் நமக்கு இல்லாமல் போயிடும். ஆமென். மூணு காரியங்கள். ஒண்ணு ஒண்ணு யோவானை நீங்க வாசிக்கும் போது பரலோகம் சாட்சி கொடுக்கணும். என்ன செய்யணும்? ரெண்டாவது, தண்ணி சொல்லணும், இவன் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டவன் என்று. ரெண்டாவது, ரத்தம் சொல்லணும், இவன் கழுகப்பட்டவன் என்று. மூணாவது, ஆவி சொல்லணும், இவன் ஆவியில் நிரப்பப்பட்டவன் என்று. இந்த மூணும் கைவேலை அல்லாத இடத்துக்கு நம்மளை கொண்டு செல்லும். கைவேலை அல்லாத இடத்துக்கு நம்மளை கொண்டு செல்லும். கையை உயர்த்துங்க. அல்லேலூயா. கையை உயர்த்தி ஆமென், ஹல்லேலூயா. நம்மளை அது எந்த இடத்துக்கு கொண்டு போகுது?
கைவேலை இல்லாத இடத்துக்கு கொண்டு போகுது. எனக்கு வீடு இல்லைன்னு அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள பாவம் பிடிக்குது. ஆனால் அவங்க எங்க ஓடி வந்தாங்க? கூடாரங்களுக்கு வந்து கடலோரத்தில் இருக்கிற அந்த கடல்ல இருந்து வருகிற காற்றுகள் கூடாரத்தை என்ன செய்து பெயர்த்து கொண்டு போகுது. வாழ்க்கையை பெயர்க்கத்தக்க, ஜீவிதத்தை பெயர்க்கத்தக்க, விசுவாசத்தை விட்டு ஓடத்தக்க, அப்படி விசுவாச வாழ்க்கைக்கு எதிர பல காற்றுகள் எதிர வீசலாம். ஆனா நோக்கம் ஒன்னே ஒன்னா இருக்கணும். நாங்க எங்க போறோம்? கைவேலை இல்லாத இடத்துக்கு கொண்டு போகுது. எனக்கு வீடு இல்லைன்னு அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள பாவம் பிடிக்குது. ஆனால் அவங்க எங்க ஓடி வந்தாங்க? கூடாரங்களுக்கு வந்து கடலோரத்தில் இருக்கிற அந்த கடல்ல இருந்து வருகிற காற்றுகள் கூடாரத்தை என்ன செய்து பெயர்த்து கொண்டு போகுது. வாழ்க்கையை பெயர்க்கத்தக்க, ஜீவிதத்தை பெயர்க்கத்தக்க, விசுவாசத்தை விட்டு ஓடத்தக்க, அப்படி விசுவாச வாழ்க்கைக்கு எதிர பல காற்றுகள் எதிர வீசலாம். ஆனா நோக்கம் ஒன்னே ஒன்னா இருக்கணும். நாங்க எங்க போறோம்? கைவேலை அல்லாத ராஜ்யத்திற்கு. ஆமென். கை உயர்த்தி ஆமேனா. நான் வீட்டுல வாழல, கூடாரத்துல குடியிருக்கிற, அங்கேயும் கூடாரத்துல எனக்கு இருப்பிடம் இல்லை. ஆனால் இப்ப நாங்க பரதேசிய போல இருக்கிறோம். ஆனால் ஒண்ணு நிச்சயம், கைவேலை இல்லாத வீட்டுக்கு நாங்க போக போறோம். கையை உயர்த்தி சொல்லுங்க, எந்த வீட்டுக்கு போக போறோம்? கைவேலை அல்லாத வீட்டுக்கு போக போறோம். ஆமென். அதனால எனக்கு மூணு காரியங்கள் டெஃபினைட். மூணு காரியங்கள் எனக்கு டெஃபினைட்டா என்னை குறிச்சு என்ன கொடுக்கணும்? சாட்சி கொடுக்கணும். ஆமென். இவன் என்னுடைய இவனை குறிச்சு நல்ல சாட்சி, இவன் கழுகப்பட்டது உண்மை, இவன் ஜலத்துல மூழ்கினது உண்மை, இவன் என்னுடைய ஆவியில பிடிக்கப்பட்டது உண்மை. கை வைத்தாமே. அப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்துல இச்சையானது ஒண்ணை என்ன செய்ய மாட்டோம்? தேடி போக மாட்டோம். ஆமா, நான் சொல்றது மனசுலாச்சா? ஆமா, இச்சையானது ஒன்னையும் தேடி போக மாட்டோம். ஆபிரகாம் கொடுத்தா சாராளுக்கு, அந்த ஆகாருக்கு. ஆனா போற வழியில ஐஸ்வர்யவான் கையிலிருந்து கொடுத்து தீர்ந்து போயிடுச்சு. ஆனா ஆகார் என்ன பண்ணா தெரியுமா? ஆகார் அந்த துருத்தியில தண்ணி தீர்ந்த பிற்பாடு அந்த பாத்திரத்தை அவன் என்ன செய்யல? ஆஹ் அந்த பாத்திரத்தை அவன் தூர களையல. அல்லேலூயா. அந்த பாத்திரத்தை அந்த துருத்தி அவ கையிலே வச்சிருந்த. கையை வைக்காம இங்கிலீஷ்ல ஒயின் ஸ்கின் எழுதி இருக்குன்னு சொல்றாங்க. கையை வைக்காம ஆமே ஒயின் ஸ்கின் சொல்றாங்க அந்த பாத்திரத்துக்கு. ஆமேனா. ஆனால் அந்த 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 துருத்தி இருக்கு இல்லையா, அந்த துருத்தி ஒரு ஒட்டகத்தினுடைய தோல், ஒரு மிருகம் கொல்லப்பட்டாதான் அதுக்கு ஆமே ஒரு துருத்தி என்ன செய்யப்படுது? செய்யப்படுகிறது. ஆமேனா. இல்லாட்டினா ஒரு செம்பரியாடு அடிக்கணும். ஒரு செம்பரியாடு அடிச்சா அந்த ஆட்டினுடைய தோல் தான் என்னதாகும்? துருத்தி ஆகும். கையை வைத்தாமே. அப்போ ஒரு ஆளு தாகம் தீர்க்கணும்னா ஒரு ஜீவன் கொல்லப்பட்டிருக்குதாமே. அப்போ ஒரு மனுஷனுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக எனக்கு வேண்டி இயேசு கல்வாரி சிலுவையில மரித்தார், தோல் உரிக்கப்பட்டார். கையை வைத்தியாமேனா? கையை வைத்தியாமன்னு சொல்லுங்க. ஆஹ் அப்போ நாம எதை நோக்கி போறோம்?
ஆஹ் கைவேலை அல்லாத வீட்டுக்கு போக போறோம். அதனால எங்க வீட்டுல சிமெண்ட் போடல, எங்களுக்கு உட்கார்ற அளவுக்கு நல்ல பாத்ரூம் இல்ல, படுக்கிற அளவுக்கு ஒரு சுகமே இல்லைன்னு வாழ்ற எவரும் அந்த துறைமுகத்துக்கு வர முடியாது. ஆமே. இங்க சுகமோ சுகத்தை தேடுகிற எவரும். ஆமே. நான் கேட்க, உங்க கப்பல் குளத்துல கிடக்கா, இல்லாட்டினா உங்க கப்பல் கடல்ல கிடக்கா? உண்மைதானே? உண்மைதானே? குளத்துல கிடந்தா அலை இருக்காது. கப்ப அங்க கிடந்தா என்ன இருக்கும்? ஆஹ் அந்த அலைகள் தாண்டி இந்த கப்பல் என்ன செய்யும்? அப்போ தொட்டது தொண்ணூறுக்கும் மூக்க வீங்க விட்டுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, சோகமாவே இருக்கக்கூடாது. என்ன வந்தாலும் ஆண்டவரை துதிச்சு மகிமைப்படுத்தி கை வேலை அல்லாத வீட்டுக்கு போறதுக்கு ஆயத்தமாகணும். எதிர்க்கிறவங்க எழும்புவாங்க, தடை பண்றவங்க எழும்புவாங்க, ஆனா கொடுமை பேசுறவங்க எழும்புவாங்க, அதுக்கு விரோதமா செயல்படுறவங்க எழும்புவாங்க. காலில் இருக்கிற தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு எழும்பு. கெட்ட வார்த்தை பேசட்டும், அக்கிரமம் பேசட்டும், உன்னை குறிச்சு குறை பேசட்டும், உன்னை குறிச்சு அநியாயமா சொல்லி கொடுக்கட்டும், உன்னை பத்தி அநியாயமா பேசட்டும், பயப்படாதங்கிற. ஏன்னா எனக்கு அப்படித்தான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். ஆமென். ஆரம்பத்துல உனக்கு அனுகூலமா இருந்தவங்க, ஆரம்பத்துல உனக்கு ஆசீர்வாதமா இருந்தவங்க, ஆரம்பத்துல உங்களை கை கோர்த்தவங்க, ஆரம்பத்துல நீ இல்லாம நான் இல்லைன்னு சொல்லி உங்களை கரம் கோர்த்தவங்க, இப்ப உன்னைய டிஸ்டன்ஸ் கீப் பண்றாங்களா? ஹலோ, சொந்த சகோதரன் தள்ளி களையும் போல் யோசேப்பின் தெய்வமன் கூட்டாளியான. அல்லேலூயா. சொந்த சகோதரன் தள்ளும் போதும் யோசேப்பின் தெய்வம் என் கூட்டாளி. ராஜாக்கள் நேதாக்கள் சத்துருக்கள் ஆகும் போதும் யோசேப்பின் தெய்வம் எனக்கு கூட்டாளி. ஆமென். அன்னைக்கு அனுகூலமா இருந்தாங்க, அதனால இன்னைக்கு இல்ல. அன்னைக்கு அவங்க நான் இல்லாம இருக்க மாட்டாங்க, இப்ப என்னைய வெறுக்காங்க. அன்னைக்கு நான் போற இடத்துல அவங்க என் கூட ஒன்னாதான் வருவாங்க, ஒரே பஸ்ல வருவாங்க, ஒரு வண்டியில தான் போனோம். இப்ப நான் என்னைய கண்டாலே, ஆமே, நான் உட்கார்ந்தாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேக்கு அப்படின்னு ஒருவேளை வந்தா கூட நீ கலங்கிரவே வேண்டாம். கர்த்தர் உன்னைய துறைமுகத்துக்கு கொண்டு போறதுக்காக ஆரம்ப அனுகூலத்தை முடிவுல வேதனையாக்கி இருக்கிறார். அதை எரிஞ்சிட்டு மறுகரையை நோக்கி ஓடு. ஐயோ உயர்த்தி ஆமென். ஹல்லேலூயா.